திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த வைரமணி என்ற பெண்ணின் மீது குஜிலியம்பாறை காவல் நிலையத்தில் போடப்பட்ட பொய்யான பிசிஆர் வழக்கை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வேடசந்தூர் வஉசி மக்கள் இயக்கம், வீர வெள்ளாளர் மக்கள் இயக்கம் மற்றும் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் பிசிஆர் என்ற சட்டமானது பட்டியலின மக்களுக்கான பாதுகாப்பு கேடயம். அதை ஒரு சில கயவர்கள் மற்ற சமுதாயத்தை அழிக்கும் ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இதுபோன்று சிலர் செய்கின்ற தவறினால் இந்த சட்டத்தின் மேல் உள்ள மதிப்பு மக்களிடத்தில் வெறுப்புணர்வையும் பகைமையையும் தூண்டி வருகிறது. வருகின்ற காலகட்டங்களில் குற்றம் சாட்டப்படுபவரின் ஒளிப்பதிவு காணொளி அல்லது நேர்மையான முறையில் பதிவு செய்யப்பட்ட குரல் பதிவு ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் பிசிஆர் வழக்கு பதிய முக்கிய ஆவணமாக எடுத்துக் கொள்ளப்படும் என்று அரசாணை பிறப்பிக்க தமிழக அரசும் மத்திய அரசும் உச்ச நீதிமன்ற நீதி அரசர்களும் உயர் நீதிமன்ற நீதி அரசர்களும் முன்வர வேண்டுமென்றும் சமூக மக்களின் கருத்தாக இருந்து வருகிறது.
ஆளுங்கட்சியில் இருக்கிறோம், ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம் என்ற பெயரில் சாமானிய மக்களை வஞ்சிக்கும் விதமாக பணம் பறிக்கும் திட்டத்துடன் ஒரு சில கும்பல் இந்த போலி பிசிஆர் வழக்கை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க. பிசிஆர் வழக்கு என்பது வஞ்சிக்கும் இந்த பிசிஆர் வழக்கை உடனடியாக ஒழுங்கு நடத்தி எடுத்து இதற்கு என்று தமிழக முதல்வர் ஒரு தனி குழு, நீதிபதி குழு அமைத்து இந்த பிசிஆர் வழக்கை கடந்த 15ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சரகத்துக்கு உட்பட்ட குஜிலியம்பாறை காவல் நிலையத்துல எங்கள் கட்சிக்காரர் வைரமணி என்ற எங்க சமுதாயத்தை சேர்ந்த பெண் மீது போலி பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமா நாங்க காவல்துறையிட்ட விசாரித்த போது இது வந்து எங்களுக்கு சில கட்சிகளின் அழுத்தத்தின் பேர்ல இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இது தவறுதான் என்பது, போலிதான் என்பது எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக உரிய விசாரணை செய்து கண்டிப்பாக யாருக்கும் பாதகம் இல்லாம முடிப்போம் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. ஆனா பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இதே போல் எத்தனையோ இடங்கள்ல சாமானிய மக்கள் மீது இந்த பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. சமூக நீதி பேசும் அனைத்து சமூகத்திற்கும் உண்டான அரசு என்று நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துல இந்த பிசிஆர் வழக்கை ஒரு குறிப்பிட்ட கும்பல் தவறாக பணம் பறிக்கும் எண்ணத்தோடு தொடர்ந்து இந்த சாமானிய மக்கள் மீது பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணிக்கிறாங்க. இதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் நீதித்துறையும் இந்த தவறாக பொய் வழக்கு போடுகின்ற கும்பலை கண்டிக்கும் விதமாக, ஒடுக்கும் விதமாக சட்ட திட்டங்களை ஒழுங்கு நடவடிக்கை கொண்டு வந்து இந்த பிசிஆர் வழக்கு தனி நீதிபதி உருவாக்கி உண்மை நிலையை விசாரித்து அதற்கு அப்புறம் தான் பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணணும். ஏன்னா 1000 குற்றவாளி தப்பித்தாலும் ஒரு நிரபராதி கூட தண்டனையில் மாட்டிவிடக் கூடாது என்ற ஒரு உயர்ந்த கொள்கையில் இந்த சட்டத்திட்டத்தை உருவாக்கி இருக்கின்ற அம்பேத்கரின் கொள்கைக்கு எதிராக இன்னைக்கு இந்த பிசிஆர் சட்டம், வன்கொடுமை சட்டத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற கும்பலுக்கு நாங்கள் அனைவரும் எதிராக ஒரே அணியில் இணைந்திருக்கிறோம்.